Welcome to regular veettu samayal. ரொம்பவே ஹெல்த்தியான நாட்டு கொத்தமல்லி துவையல் தாங்க இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். நாட்டு கொத்தமல்லி பார்க்கும்போதே வித்தியாசமாக இருக்கும். ஆஃபீஸ் மல்லி, நாட்டு கொத்தமல்லின்னு சொல்லுவாங்க. சின்ன சின்னதாக இருக்குங்க. அதை அப்படியே கிள்ளி நம்ம வந்து அதை சுத்தம் பண்ணும்போதே அதோட வாசனை அவ்வளோ அருமையாக இருக்குங்க. துவையலும் அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். நம்ம இது எல்லாத்தையுமே அப்படியே கட்டோட நைஃப் வச்சு கட் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். அப்படி பண்ணுறதை விட இந்த மாதிரி வேரை மட்டும் ஒடிச்சு ஒடிச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப வேஸ்ட் ஆகாமல் உள்ளே இருக்கிற இந்த சின்ன சின்ன புல்லெல்லாம் இருக்கும் இல்லையா, ஒரு மாதிரி பச்சை புல்லெல்லாம் உள்ளே இருக்கும். அதெல்லாம் இல்லாமல் நம்ம தெளிவாக நம்ம அழகாக இந்த மாதிரி சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். இப்படி எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் 2லேருந்து 3 தடவை தண்ணியில் அலசி பிழிஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு சுத்தம் பண்ணி அலசி பிழிஞ்சு எடுத்து வச்ச கொத்தமல்லி கீரைகளோட நம்ம சேர்க்க வேண்டியது ஒரு 12லேருந்து 15 சின்ன வெங்காயம், கூடவே ஒரு ஸ்பூன் போல் உளுந்தம்பருப்பு, காரத்துக்கு ஒரு 2 வரமிளகா, கூடவே ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி, கொஞ்சமாக தேங்காய், ஒரு 4 கீத்து தேங்காவை பொடியாக அரிஞ்சது, தேவைக்கேற்ப உப்பு. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம ஒன் பை ஒன்னாக வாணலில் எண்ணெய் ஊற்றி வணக்கி எடுத்துடலாம். நம்ம கொத்தமல்லி சுருங்குறதுக்கும் நம்ம போடுற இன்க்ரீடியன்ஸுக்கும் பர்ஃபெக்டாக இருக்கும். வாணலில் ஒரு ஸ்பூன் எண்ணெயை ஊற்றிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற உளுத்தம்பருப்பு இதில் சேர்த்துட்டு இந்த உளுந்து நல்லா செவந்து வரணும். ஆனால் செவந்து வர்ற வரைக்கும் நம்ம வறுத்துட்டோம் அப்படின்னா அடுத்தடுத்து போடுற இன்க்ரீடியன்ட்ஸ் போடும்போது ரொம்பவே கருகிடும் உளுந்து. அதனால் உளுந்து ஓரளவுக்கு வறுபட வறுபட ஒவ்வொரு இன்க்ரீடியன்ட்ஸாக ஆட் பண்ணிடலாம். உளுந்து ஒரு 10% வறுபட்டோடனே வரமிளகா, அடுத்து வரமிளகா கொஞ்சம் சூடேறினோடனே நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கிற புளி கொஞ்சம் சூடேறினதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம் எல்லாத்தையுமே இதில் சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்க வதங்க நம்மளோட உளுந்தும் நல்லா செவந்து நிறம் மாறி வரும். வெங்காயமும் வதங்கிரும், உளுந்தும் கலர் சேஞ்ச் ஆகும். பார்க்கும்போதே தெரியும் உளுந்தோட கலர் கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆகிட்டு வர்றதும் வெங்காயம் நல்லா வந்து வதங்கி வர்றதும். இந்த ஸ்டேஜில் நம்ம பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கிற தேங்காய் துண்டுகளை சேர்த்து தேங்காய் கொஞ்சம் சூடேறுற வரைக்கும் லைட்டாக ஒரு தடவை வதக்கி விட்டுடலாம். கொஞ்சம் அதோட ஈரப்பதம் அடங்கினதுக்கப்புறம் நம்ம நல்லா கழுவி சுத்தம் பண்ணி தண்ணி பிழிஞ்சு வச்சுருக்கிற கொத்தமல்லி தழைகளை இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இதை போட்டு 2லேருந்து 3 செகண்ட்லேயே இந்த கொத்தமல்லி தழைகள் அப்படியே சுருங்கி சுருண்டு கொஞ்சம் குவான்டிட்டியாக மாறிடும். பார்க்கும்போதே தெரியும், நம்ம பார்க்க பார்க்கவே எல்லாமே அப்படியே உள்ளே அடங்கி வந்துருச்சு. அவ்வளோதாங்க. இது இந்த அளவுக்கு நல்லா சுருண்டு வந்ததுக்கப்புறம் ஆஃபீஸ் கொத்தமல்லியாக இருந்தால் கொஞ்சம் டைம் எடுக்கும். இந்த நாட்டு மல்லிங்கிறதுனால நல்லா சுருண்டுரும். இந்த அளவுக்கு சுருண்டதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணி இதை இறக்கி வச்சு ஆற விட்டுடலாம். அந்த நேரத்தில் நம்ம இதுக்கு தேவையான அளவு உப்பையும் போட்டு நம்ம ஆற விட்டுடலாம்.
நல்லா ஆறுனதுக்கப்புறம் அம்மியில் வச்சு அரைச்சா துவையல் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் இங்கே மிக்சி ஜாரில் தான் அரைச்சி எடுத்துருக்கிறேன். ரொம்பவே கெட்டியான பதத்தில் தண்ணியை தெளித்து தெளித்து அரைச்சோம் அப்படின்னா துவையல் இந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக வரும். அந்த கலரை பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு, நம்ம வரமிளகாயெல்லாம் போட்டுமே துவையல் நல்லா க்ரீனிஷாக வந்திருக்குது. இந்த துவையலில் தேங்காய் சேர்த்துருக்கிறதுனால லஞ்ச் பாக்ஸ்லாம் எடுத்துகிட்டு போகும்போது கெட்டு போகாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம அதே வாணலில் கொஞ்சமாக எண்ணெயை விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை தாளித்து நம்ம அரைச்சி வச்சுருக்க துவையலை அப்படியே இதில் சேர்த்துட்டு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்து வச்சோம் அப்படின்னா காலையில் அரைக்கிற துவையல் ஈவினிங் வரைக்கும் கூட கெடாமல் அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க.
நம்ம சாப்பாட்டில் பிடிச்சி சாப்பிட்டா அவ்வளோ சாதம் சாப்பிட்லாங்க, அவ்வளோ ருசியாக இருக்கும். ரொம்பவே பர்ஃபெக்டான கொத்தமல்லி துவையல் தயார்.
நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டாக சொல்ல மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.